ஆண்டவருக்கு செவி கொடுங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமீன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் நீதிமொழிகள் அதிகாரம் ஒன்று இறைவசனம் முப்பத்தி மூன்று. எவர் எனக்கு செவி கொடுக்கின்றாரோ அவர் தீங்கின்றி வாழ்வார். தீமை வருகையிலும் அச்சமின்றி அவர் மன அமைதியுடன் இருப்பார். ஜெபம். எங்களை காத்து பராமரிக்கும் அன்பு தெய்வமே, புதிய ஒரு நாளை நாங்கள் காண நீர் சித்தமாயிருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். எந்த தீமை எங்களை நெருங்கி வந்தாலும் உம் குரலுக்கு மட்டும் செவி கொடுத்து வாழ்ந்தால் எந்தவித தீமையும் எங்களை அணுகாது என்பதை நாங்கள் உணர்ந்து வாழ எங்களுக்கு நல்ல ஞானத்தை தந்து எங்களை ஆசிர்வதியும். ஆமீன்.